Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து தோழா டெஸ்ட் பேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு T N U S R B P சிக்காக கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கேள்விகள், தமிழ் தகுதி தேர்வு மற்றும் வந்து உன்னுடைய பொது அறிவு தேர்வு ஜிகே மெயின்ஸ் அது உட்பட ஆயிரத்தி ஐநூறு கேள்விகள் வெறும் எழுபத்தஞ்சு ரூபாயில தான் கிடைக்க போகுது. அதற்கான சந்தேகங்களும் விளக்கங்களும் நேற்று நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதை பத்தினது தான். பிளஸ் ஒரு தீபாவளி ஆஃபர்னு சொல்லிட்டு தமிழ்லேயே சொல்லியிருப்போம். தீபாவளி ஆஃபர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கான தீபாவளி ஆஃபரை முதல்ல சொல்லிடலாம், அதுக்கப்புறமா உங்களுடைய டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன்ஸ் நான் கொடுத்துட்றேன். ஸோ சின்ன வீடியோ தான், டக்குன்னு ஸ்கிப் பண்ணாதீங்க. தீபாவளி ஆஃபர் என்னன்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ தோழா டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றவங்க எல்லாருக்குமே current affair January to September month வரையும் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர் பிடிஎஃப் நீங்க என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதுல பிடிஎஃப் நாங்க வந்து அட்டாச் பண்ணிட்டு இருப்போம். உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி கிரியேட் ஆகி கொடுத்துருப்போம். ஸோ அந்த லாகின் ஐடி நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா current affairs January to September month wise உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ மந்த் வைஸ் பிடிஎஃப் வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம் பாத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனா அஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ள அட்மிஷன் ஆகிறவங்களுக்கு தான். ஏன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து ஆறாம் தேதி ஸ்டார்ட் ஆயிடும், அதுக்கப்புறம் அதை கிளியர் கூட பண்ணி விட்டுருவாங்க. அதனால தான் சொல்றோம். ஸோ அஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நீங்க அட்மிஷன் ஆயிட்டீங்கன்னா கரண்ட் அஃபேர் பிடிஎஃப்லாம் போயிட்டு நீங்க என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ஆறாம் தேதியில இருந்து நமக்கான டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் வந்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தோழா டெஸ்ட் பேட்ச்க்கான அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் நேற்று டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, சார் எங்களுக்கு லாகின் ஐடியே வரல. மா லாகின் ஐடி கண்டிப்பா உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு வந்துடும். ஸோ உங்களுடைய லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் வந்துடும். நீங்க அதை வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் அக்கௌண்ட் ஐடி அக்கௌண்ட்ல இருந்து ஒரு முறை தான் லாகின் ஆக முடியும். அதே ஐடி பாஸ்வேர்டு யூஸ் பண்ணி இன்னொரு மெயில் ஐடி அக்கௌண்ட்ல இருந்து லாகின் ஆனாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஐடி என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா டிசேபிள் ஆயிடும். ஸோ அதுக்கப்புறமா அந்த டெஸ்ட்டை யூஸ் பண்ணவே முடியாது. இது நீங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஓகேவா? ஸோ அதனால அந்த மாதிரி ட்ரை பண்ணி வீணா லாகின் ஐடி டிசேபிள் ஆச்சுன்னா இன்னொரு முறை அதை கிரியேட் பண்ணி தரமாட்டாங்கம்மா. அதை நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். ஒரு மெயில் ஐடி அக்கௌண்ட்ல இருந்து ஒரு முறை தான் லாகின் ஆக முடியும். அடுத்தது ஆன்சர் கீ பிடிஎஃப் பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆன்சர் கீ உனக்கு கொஸ்டின் பேப்பர் நாங்க ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணுவோம், அதுக்கு கீழேயே ஆன்சர் கீ வந்து ஒரு டேபிளேஷன்ல போட்டு கொடுத்துட்டு இருப்போம். அப்ப கொஸ்டின் பேப்பர்ல நீ இருக்கக்கூடிய கொஸ்டின் பிரிண்ட் எடுத்து அட்டன் பண்ணிடு, லாஸ்ட் ஷீட் மட்டும் பிரிண்ட் எடுக்காத. சோ மத்ததெல்லாம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட் ஷீட்ல இருக்கக்கூடிய ஆன்சர்ஸை கடைசியா நீ என்ன பண்ணிடு, வெரிஃபை பண்ணி பார்த்துக்கோ. ஓஎம்ஆருமே ஒரு ஷீட் நாங்க வந்து வைக்கிறோம். உங்களுக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகிற அன்னைக்கு சிக்ஸ்த் அன்னைக்கு ஒரு வீடியோ போடுறேன் கொஸ்டின் பேப்பர் ஷோ பண்றதுக்கு. அன்னைக்கு நான் ஓஎம்ஆர் பிடிஎஃப்மே வைக்கிறேன். ஸோ ஓஎம்ஆர் கூட நீ என்ன பண்ண, பிடிஎஃப் வந்து பிரிண்ட் எடுத்து உட்காந்து ஓஎம்ஆர்ல கூட ஷேட் பண்ணி பாரு. ஏன்னா ஓஎம்ஆர் ஷேடிங் ரொம்ப முக்கியம், ஏன்னா தப்பா பண்ணக்கூடாது கடைசி நேரத்துல. ஸோ கொஸ்டின் பேப்பருக்கு கீழேயே ஆன்சர் கீ இருக்கும். நெக்ஸ்ட் டைமிங் கேட்டீங்க, மா காலையில பத்து மணிக்கு நாங்க கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணிடுவோம் உன்னுடைய போர்ட்டல்ல. நீ எனக்கு ஒர்க் போறேன் சார், எட்டரை மணிக்கு தான் சார் நான் வருவேன் நைட்டு, இல்ல ஏழரை மணிக்கு தான் சார் வருவேன்னா நீ அப்ப வந்து கூட கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி எழுதலாம். ஸோ இது வந்து இந்த டைம்ல இருந்து இந்த டைம்குள்ள தான் நடக்கும்ன்றதெல்லாம் கிடையாது.
எந்த டைம்ல வேணா யார் வேணா எழுதி பார்க்கலாம். So ten o'clock question paper upload ஆயிடும் அன்னைக்கு தேதியில. என்னைக்கு டெஸ்ட்னு சொல்லியிருக்கோமோ அன்னைக்கு தேதியில ஆயிடும். அடுத்தது கொஸ்டின் பேப்பரை பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பா சிங்கிள் லாங்குவேஜ் உனக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸாக தான் வந்து சேரும். காலையில உனக்கு பத்து மணிக்கு வந்துடும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் நான் ஆல்ரெடி டானா காரனும் தோட்டா டெஸ்ட் பேட்சும் சேர்ந்திருக்கேன், இதுல புதுசா சேரணுமா? புதுசாலாம் நீ சேர வேணாமா. ஆல்ரெடி உனக்கு கொடுத்ததுலேயே வந்து என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் பத்து டெஸ்ட்டுக்கு வந்து நாங்க என்ன பண்ணிருப்போம், டேட்டை போடாம தான் கொடுத்துருக்கோம். அந்த பத்து ஃபுல் டெஸ்ட் தான் இது. ஸோ அதனால நீ வரி பண்ணிக்க வேணாம், உனக்கு அதுலேயே கண்டிப்பா வந்துடும். ஓகேவா? ஸோ நீ தனியாலாம் ஜாயின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே தோட்டா பிளஸ் வந்து டானா கரண்ட் டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்தவங்கலாம் இதுல சேர வேண்டிய அவசியம் கிடையாது. புரிஞ்சுதா? ஸோ இவ்வளோ டவுட்ஸ் இருக்கு. இன்னமும் எதனா டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. நான் சிக்ஸ்த் அன்னைக்கு ஒரு வீடியோ போடுவேன் question paper first day show பண்றதுக்கு. ஸோ அன்னைக்கு நான் அதுக்கான டவுட் எல்லாம் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஸோ எல்லாமே புரிஞ்சுதா? ஸோ இன்னைக்குள்ள சேர்ற அந்த அஞ்சாம் தேதி நவம்பருக்குள்ள சேர்றவங்களுக்கு தீபாவளி ஆஃபரா கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப்லாம் நீங்க என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் ஜனவரி டு செப்டம்பர் மந்த் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ அதுவுமே உனக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.